Hi friends, நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிற சில காரியங்களை நாம் மறைமுகமாக அதை நிறைவேற்ற வரைக்கும் நம்ம ரகசியமாக வைத்துக்கொள்ள நம்ம பழகணும். ஏன்னா நம்மளை சுற்றிலும் நிறைய வன்கண்ணின் ஆவிகள் இருக்குது, பொறாமையின் ஆவிகள் இருக்குது. நாம் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற நம்ம வாழ்க்கையில் திட்டத்தை அவர் நிறைவேற்றும்படியாக நம்ம அவர்கிட்ட தான் காத்திருக்கணும். பாருங்களேன், ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்குறோம். யோசேப்பு என்ன பண்ணா, ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அதிநிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் அப்படியே ஆண்டவர் தனக்கு தன்னை எதிர்காலத்தை குறித்து காண்பித்த அந்த சொப்பனத்தை தன் சகோதரர்கள் எல்லா இடத்துலையும் மனசை விட்டு அவன் வெளிப்படுத்தினதுனால அவனை சகோதரர்கள் என்ன பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. இன்னும் அதிகமாக அவன் மேலே பொறாமப்பட்டாங்க, பகைத்தாங்க. அப்போ நம்மளை சுற்றிலும் பொறாமையின் கண்கள் இருக்கிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆண்டவருக்குள்ளாக அந்த வன்கண் பொறாமையின் ஆவிகளுக்கு நம்ம விலக்கி ஆண்டவர் பாதுகாக்கும்படியாய் நாமளும் ஞானமாக நடக்கணுங்க. எல்லாத்தையும் நம்ம சொல்லாதபடிக்கு நம்ம அந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தும் போது அதை நம்ம அமைதியாக இருந்து அதை ஜெபத்தில் இருந்து நாம் கர்த்தருக்கு பயந்து நம்ம வாழும்போது ஆண்டவர் அந்த காரியத்தை வாய்க்க செய்கிறவராக இருக்கிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக அவருடைய பலத்த கரத்துக்குள்ள நம்ம அடங்கி இருக்க நம்ம கற்றுக்கொள்வோமா? God bless you all.